இங்கேயும் கூட்டாக செய்யக்கூடிய அமலாகத்தான் இருக்கிறது. ஒற்றுமையோடு செய்ய வேண்டும். மூன்றாவது பாருங்க, ஹஜ்ஜை எடுத்துக்கங்க. தனிப்பட்ட முறையில் ஒரே ஒரு ஹாஜி ஹஜ்ஜு செய்ய முடியாது. லட்சக்கணக்கான பேர் சேர்ந்து அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுறாங்க. இதுதான் உண்மை. எவ்வளோ பெரிய அரசனாக இருந்தாலும் சரி, மன்னனாக இருந்தாலும் சரி, மாமன்னனாக இருந்தாலும் சரி, ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட உலகத்திலேயே சிறந்த படைப்பு எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ் செய்யும் பொழுதும் பல சஹாபாக்கள் இருந்தார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஜக்காத் ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும், பணக்காரர்கள் கொடுக்க வேண்டும். ஏழைகள் வாங்க வேண்டும், பணக்காரர்கள் கொடுக்க வேண்டும். இங்கே வந்து பணக்காரர்கள்லாம் கொடுக்கணும், இங்கே ஒரு கூட்டமைப்பு. ஏழைகளுக்கெல்லாம் கொடுக்கணும். இங்கே ஜக்காத் என்ற ஒரு அல்லாஹுடைய கடமை ஏழைக்கும் பணக்காரர்களுக்கும் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு பாலமாக.